Soul's Journey audio 24, voice Chandrakala. இப்போது இங்கே ஆன்மாவின் பயணத்தில் இன்னும் அழகாக ரொம்ப அற்புதமான விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போது நம்ம மறுபக்கத்தை பார்த்தோம், இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை பார்க்குறோம். ஸோ இந்த அப்படின்னா இரண்டு பக்கங்கள், இந்த இரண்டு பக்கங்களை பற்றி ரொம்ப அழகான எக்ஸாம்பிள் நமக்கு இங்கே கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு காயின், ஒரு நாணயத்தை நாம் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ரெண்டு பக்கங்கள் இருக்குது. இப்போ ஒரு பக்கத்தை பார்க்கும்போது அடுத்த பக்கம் தெரியாது. ஸோ நம்ம தலையை பார்க்குறோன்னா அந்த வால் தெரியாது, இன்னொரு பக்கம் பார்க்குறோன்னா அந்த தலை பக்கம் தெரியாது. ஸோ அப்படி நம்ம இந்த பிறப்பு அப்படின்ற இதில் நம்ம இருக்கோன்னா நம்ம மறுபக்கம் நமக்கு தெரியாது. அந்த மறுபக்கத்தில் நம்ம இருக்கோன்னா இந்த பிறப்பை பற்றி தெரியாது. ஸோ இந்த காயின் போல் ஒரே வாட்டி இரண்டு பக்கமும் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு பக்கம்தான் நம்ம கான்ஷியஸ் வந்து பார்க்குது, அதை புரிஞ்சிக்க முடியுது. ஒரு பக்கம் பார்க்கும்போது இன்னொரு பக்கம் தெரியாமல் இருக்குது. ஒரு பக்கம் விசிபிளாக இருக்குது, இன்னொரு பக்கம் இன்விசிபிளாக இருக்குது. ஆன்மா எப்போ ஒரு தாயோட கருவில் வந்து வருதோ அப்போது தன்னோட சூக்ஷ்ம உலக பக்கம் அப்படின்னா சூக்ஷ்மமான அந்த சைடு வந்து மறந்துடுது. எப்போ ஆன்மா வந்து ஒவ்வொரு ஆன்மாவும் அதுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்கப்படுது. அப்படின்னா இந்த பக்கம் வரும்போது இங்கே எப்படி வாழணும், இங்கே எப்படி சேலஞ்சாக எடுத்துக்கணும், இங்கே வந்து அந்த மறுபக்கம் தன்னோட உண்மையான பக்கத்தை மறந்து இங்கே வந்து வாழ்கிறது தான் இங்கே சேலஞ்ச். இதுதான் இந்த பிறவியோட ஒரு கேம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தன்னோட மறுபக்கத்துலேருந்து வந்தாலும் அதை பற்றி மறந்து இங்கே இருக்கிற விஷயங்களில் வாழணும் அப்படின்றது தான் இங்கே அந்த கேம். இந்த கேமில் எந்த விஷயங்கள் நம்ம வந்து எதிர்கொண்டாலும் இது எல்லாமே பொறுத்துக்கிட்டு, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேமில் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பக்கத்தில் நம்ம இருந்தாலும் அந்த பக்கத்தோட ஞானத்தை பெறுவதும் அதை கண்டுபிடிச்சு அதை உணர்வது தான் இங்கே நம்மளோட சேலஞ்ச். திரும்ப அங்கேயே நாம் போகிறோம் அப்படின்ற விழிப்புணர்வு நீங்கள் வந்து கொண்டு வர்றது தான் இங்கே இருக்கிற சேலஞ்ச். எப்போ நம்ம இங்கே இருந்தே அந்த பக்கத்தோட விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா மரணத்துக்கு பிறகு அந்த வாழ்க்கை பற்றி முழு விவரங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு கொண்டு வரோமோ, அந்த விஷயங்கள் எல்லாமே சரியான அந்த ஞானத்தை உணர்றோமோ அப்போதான் நம்ம இந்த பிறவியில் இந்த ட்ராமாவில் நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னா, இந்த கேமில் நம்ம அப்போ தான் ஜெயிக்கிறோம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹா, இது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் இந்த கேம். இந்த கேமில் நம்ம வந்து ஜெயிக்கலை அப்படின்னா அது ஒரு ஷேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு அவமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் கேம். இந்த பிறவியோட கேமில் நம்ம எங்கே வாழ்ந்து இந்த விஷயங்களில் இருந்துக்கிட்டே, இந்த பௌதிக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டே அந்த மறுபக்கத்தில் நம்மளோட உண்மையான நிலை என்ன, அங்கே எப்படி இருந்தோம், என்ன பண்ணணும், இங்கே வந்தது எதுக்கு, இங்கேருந்து நம்ம எது வந்து சம்பாதிச்சு அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ற முழு விழிப்புணர்வு உங்களுக்கு தருவது தான் இந்த கேம். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சாதான் இந்த கேமில், இந்த வாழ்க்கை அப்படின்ற இந்த பிறவியோட இந்த ஆட்டத்தில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. சோல்ஸ் ஜெர்னி தொடரும்.